Lanjam thavir Nenjam Nimir இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை மார்ச் 26ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 8ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த தேர்வை 18,616 பள்ளிகளைச் சேர்ந்த 9,10,000 மாணவ மாணவியர், 28,827 தனித்தேர்வர்கள் உட்பட மொத்தம் 9,38,000 பேர் எழுதுகின்றனர். கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்க மாணவர்கள் தேர்வறைக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே செல்லுங்கள். தேர்வெழுதும் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு Lanjam thavir Nenjam Nimir சார்பில் வாழ்த்துகிறோம். தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெற்றது குறித்து திமுக மௌனமாக இருப்பது பல்வேறு கேள்விக்குறிகளை எழுப்பியுள்ளது. தேசிய அளவில் பாஜகவும் தமிழகத்தில் திமுகவும் தேர்தல் பத்திரம் மூலம் அதிக நன்கொடை பெற்றதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மோசடி குற்றச்சாட்டுக்கு உள்ளான லாட்ரி மார்டினிடமிருந்து திமுக அதிக நன்கொடை பெற்றதாக கூறப்பட்டிருந்தது. இது குறித்து திமுக விளக்கம் அளிக்காதது சந்தேகத்தை எழுப்பியுள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். குஜராத் மும்பை அணிகளுக்கு இடையேயான IPL போட்டியின் போது இரு அணிகளின் ரசிகர்களும் மோதிக்கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. ஊழல், லஞ்சம், மதவெறி, பாலியல் பலாத்காரம் என பல பிரச்சனைகள் நாட்டில் தலைவிரித்தாடும் போது அதை தட்டி கேட்க முன்வராத இளைஞர்கள் விளையாட்டில் மோதிக்கொள்வது வேதனை அளிக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தலில் கேரளத்தின் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி எதிர்த்து கேரள பாஜக தலைவர் சுரேந்திரன் களமிறக்கப்பட்டுள்ளார். இவர் 2019 மக்களவை தேர்தலில் பத்தனம்திட்டை தொகுதியில் போட்டியிட்டு மூன்றாவது இடம் பிடித்து தோல்வியடைந்தவர். 2021 சட்டப்பேரவை தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தவர். தற்பொழுது ராகுலை எதிர்த்து வயநாடு தொகுதியில் மீண்டும் அவரை பாஜக களமிறக்கியுள்ளது. தொடர் தோல்விகளை சந்தித்த சுரேந்திரன் ராகுலை வெல்லுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்கிறார் திருவாளர் தமிழர். முன்னாள் எம்எல்ஏவும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தமாக தலைவராகவும் இருந்த கதிர்வேல் அக்கட்சியிலிருந்து திடீரென்று விலகியுள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் தமாக சார்பில் விஜயசீலன் போட்டியிடும் நிலையில் அதிருப்தி அடைந்த கதிர்வேல் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். மேலும் பாஜக கூட்டணியில் சீட்டு வாங்கிய GK Vasan அதனை அதிக விலைக்கு விற்று வருவதாகவும் கதிர்வேல் குற்றம் சாட்டியுள்ளார். ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்து 49,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையும் ஒரு கிலோவுக்கு 300 ரூபாய் உயர்ந்து 80,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பப்புவா நியூ கினியா நாட்டின் வடக்கு பகுதியில் 6.9 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 5 பேர் பலியாகினர். இதில் 1000 வீடுகள் தரைமட்டமாகியுள்ளது. இடிபாடுகளில் சிக்கி 5 பேர் பலியான நிலையில் ஏராளமானோர் பலத்த காயமடைந்துள்ளனர். இதனால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது.
டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவின் மனைவிக்கு சொந்தமான 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் திருட்டு போயுள்ளது. பாஜக தேசிய தலைவரின் காருக்கே பாதுகாப்பு இல்லை என்ற போது நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறி ஆகிவிட்டது என்று வேதனையோடு கூறுகிறார் திருவாளர் தமிழர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் புதன்கிழமையுடன் முடிவடைகிறது. இதனால் 40 தொகுதிகளிலும் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் தங்கள் வேட்பு மனுக்களை போட்டி போட்டு தாக்கல் செய்து வருகின்றனர். வேட்புமனு தாக்கல் செய்ய வேட்பாளருடன் 5 பேர்தான் செல்ல வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. இந்நிலையில் பல இடங்களில் வேட்பாளர்களுடன் கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் சென்றதால் பல்வேறு இடங்களில் போலீசாருடன் வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக கூடுதலாக 165 கம்பெனி துணை இராணுவ படை வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இச்செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.